Hi friends, welcome and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வெறும் பழி வாங்குறத பற்றி மட்டும் இல்லை, இது உங்களோட சுயமரியாதையை மீட்டெடுக்கிறத பற்றி. உங்களை யாராவது ஒரு ஆண், அது உங்கள் காதலனாக இருக்கலாம், கணவராக இருக்கலாம், அல்லது உங்கள் கூட ஒர்க் பண்ணுற ஒரு நபராக கூட இருக்கலாம், வார்த்தையால் காயப்படுத்தியிருக்காங்களா? நீ எல்லாம் ஒரு ஆளா, உனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, நீ ஒன்றும் அழகாவே இல்லை, நீ இதுக்கெல்லாம் லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லி உங்களோட மனசை சுக்கு நூறாக உடச்சிருக்காங்களா? இந்த வார்த்தையை கேட்கும்போது நெஞ்சில் ஒரு பாரம் ஏறும் பாருங்க. அது நரக வேதனை. பூமியை ரெண்டாக பிளந்து உள்ளே போயிடலான்னு கூட தோணும். கோபம் வரும், ஆனால் அதை விட அழுக முந்திக்கிட்டு வரும். இவருக்கு நான் எப்படி பதிலடி கொடுக்க போகிறேன், இவர் செஞ்ச தப்பை நான் எப்படி புரிய வைக்க போகிறேன் அப்படின்னு உங்களோட மனசுக்குள்ள ஒரு நினப்பு துடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். பொதுவாக பொண்ணுங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கோபத்தில் உடனே அவங்கள திருப்பி திட்டுவாங்க. இல்லைன்னா தனியாக உட்காந்து அழுதுட்டு வாட்ஸ்அப்பில் சோகப்பாட்டாக ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. நான் ஒரு ஃப்ரெண்டாக உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன், இது ரெண்டுமே மிகப்பெரிய தவறு. ஏன்னா ஒரு ஆண் உங்களை அவமானப்படுத்துகிறாருன்னா அவர் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறதே இந்த ஒரு ரியாக்ஷன் தான். நீங்கள் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்க அப்படின்னு அவருக்கு தெரியும். சரி, இப்போ என்ன பண்ணன்னு கேட்குறீங்களா? கவலைப்படாதீங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த 8 விஷயங்களை பற்றி மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களை அவமானப்படுத்தின அதே நபர் ஐயோ இவளா இப்படி மாறிட்டா அப்படின்னு அலறிட்டு உங்கள் பின்னாடி ஓடி வருவார். நான் சொல்ல போகிற அந்த 8வது விஷயம் மட்டும் உங்களோட மண்டையில் ஏறிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையே வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆல் இன்ட்ரெஸ்ட் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ் ஒவ்வொன்றையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ களத்தில் இறங்கலாமா? ஃபஸ்ட்டு விஷயம், கண்ணீர் என்ற போதை. ஃபஸ்ட்டு அடியே இங்கே தான் விழணும். அப்படி ஒருத்தர் அசிங்கமாக பேசினதும் இது நாள் வரைக்கும் என்ன பண்ணுனீங்க? அழுதுருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன் என்னை திட்டுறீங்கன்னு கெஞ்சிருப்பீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களோட கண்ணீர் தான் அவருக்கு போதை. நீங்கள் அலறப்பந்தான் ஆகா நம்ம பெரிய இவன்டான்னு இருக்கிற அந்த ஈகோ திருப்தி ஆகுது. இனிமே அந்த போதை அவருக்கு கிடைக்கவே கூடாது. அவர் உங்களை கேவலமாக பேசினா உங்களோட கண்ணுலேருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட வரக்கூடாது. அவரை ஒரு மனநோயாளி மாதிரி பாருங்கள். பாவம் இவனுக்கு ஒரு வியாதின்னு நினச்சி கடந்து போங்க. உங்களோட அழுகையை எதிர்பார்த்து நிற்கிற அவருக்கு உங்களோட அமைதி தான் செருப்படி. ரெண்டாவது, ரிமோட் கண்ட்ரோல் தந்திரம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ உங்கள் சந்தோஷத்தோட ரிமோட் கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குது? அவர் சிரிச்சா நீங்கள் சிரிப்பீங்க, அவர் முறைச்சா நீங்கள் அழுவீங்க. அப்படின்னா நீங்கள் ஒரு மனுஷி இல்லை, ஒரு பொம்மை. இன்றைக்கே அந்த ரிமோட்டை பிடுங்கி உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. இனிமே அவர் கத்துனா காதில் பஞ்சு வச்ச மாதிரி அமைதியாக இருங்க. எருமை மாட்டு மேலே மழை பெஞ்சா அது எப்படி அசால்ட்டாக இருக்குமோ அப்படி நில்லுங்க. அவர் கத்தி முடித்ததும் ஒரு அந்நியரை பார்த்த மாதிரி பார்த்து, ஓ பேசி முடிச்சிட்டிங்களா, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்து போயிட்டே இருங்க. உங்களை அழ வச்ச அவருக்கு அந்த திமிர் பிடிச்ச நிதானம் அவரை பைத்தியம் பிடிக்க வைக்கும். மூணாவது விஷயம், மர்மம் கொல்லும். உங்களோட சோசியல் மீடியாவில் சண்டை வந்த அடுத்த நிமிஷமே வாட்ஸ்அப்பில் சோக ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணுற பழக்கம் இருக்கா? இனி அதை தூக்கி போட்டுருங்க. நீங்கள் சோகமாக ஸ்டேட்டஸ் வச்சா பரவாயில்லையே, நாம் சொன்னது இவளை நல்லா பாதிச்சிருக்கு அப்படின்னு சந்தோஷப்படுவார். இனிமே உங்களோட பேஜ் ஒரு மூடின புத்தகம் மாதிரி ஆகணும். நீங்கள் அழுறீங்களா, சிரிக்கீங்களா, உயிரோட இருக்கீங்களா அப்படின்னு அவருக்கு தெரியவே கூடாது. ஏன் இவ எந்த ரியாக்ஷனும் காட்டலை, ஒருவேளை என்ன மறந்துட்டாளோ அப்படின்னு அந்த மர்மம் அவரோட மண்டையவே வெடிக்க வைக்கணும். நாலாவதா, வெற்றி அப்படின்ற பழிவாங்கல். நாலாவது அடி தான் மரண அடியாக இருக்கணும். உலகத்திலேயே மிகச்சிறந்த பழிவாங்கல் எது தெரியுமா? வெற்றி தான். அவரோட நினப்பிலேயே சோறு தண்ணி இல்லாமல் கிடக்கிறத ஃபஸ்ட்டு நிறுத்துங்க. கண்ணாடியை பாருங்க. உங்களோட உடம்ப வைரம் மாதிரி மாற்றுங்க. முக்கியமாக உங்களோட வேலையில், தொழிலில் வெறித்தனமாக உழைச்சி சம்பாதிங்க. வைரம் எப்போ ஜொலிக்கும் தெரியுமா? அதிகமாக அழுத்தம் கொடுக்கும்போது தான். அவர் கொடுத்த அவமானத்தை பெட்ரோலாக மாற்றி ஜெயிச்சு காட்டுங்க. நீங்கள் ஒரு மகாராணி மாதிரி வாழ்கிறத பார்த்து அவர் வயிறு எரியணும். அந்த எரிச்சல்லையே அவர் பாதி செத்துடுவார். அஞ்சாவது, கிடைக்காத பொக்கிஷமாக மாறுங்க. நீங்கள் அவருக்கு ஈஸியாக கிடைக்கிறத நிறுத்துங்க. மெசேஜ் அனுப்புனா அடுத்த செகண்டே ரிப்ளை, கால் பண்ணால் உடனே அட்டன் பண்ணி உடனே அவருக்கு ரிப்ளை பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணி தான் உங்களோட மதிப்பை நீங்களே குறைச்சிக்கிட்டீங்க. இனிமே நீங்கள் பிஸி. அவர் மெசேஜ் பண்ணுனா ஒரு சில மணி நேரம் கழித்து சும்மா ஒரு ம் மட்டும் போடுங்க.
உனக்காக வாசல்ல வாலாட்டிக்கிட்டு நின்ன அந்த நாய்க்குட்டி இப்போ அங்கே இல்லை, அது சிங்கமாக மாறி காட்டுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்றத அவர் உணரட்டும். கிடைக்காத பொருளுக்கு தான் எப்போவுமே மதிப்பு அதிகம். ஸோ நீங்கள் அவருக்கு கிடைக்காத ஒரு பொக்கிஷமாக மாறுங்க. ஆறாவது, silent treatment. வார்த்தை போரெலாம் வேண்டாம், செயல் போரை மட்டும் நடத்துவோம். ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னு அவர் காலில் விழுந்து கெஞ்சுறத நிறுத்துங்க. அதுக்கு பதிலாக அவருக்கு நீங்கள் பார்த்து பார்த்து செஞ்ச பணிவிடைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணிடுங்க. அவருக்கு பிடிச்சத சமைச்சு கொடுக்காம, அவருக்கு தேவையான விஷயங்களை செய்யாமல், ஆனால் வாயை மட்டும் திறந்து சண்டை போடாதீங்க. குரைக்கிற நாய்க்கு கல் எடுத்து எறிஞ்சால் இன்னும் அது குரைக்க தான் செய்யும். இதே நீங்கள் கண்டுக்காமல் போனால் தானாக ஓஞ்சிடும். உங்கள் அன்பு கிடைக்கல அப்படின்ற ஏக்கம் அவரை தவிக்க விடணும். அதுதான் அவருக்கு உண்மையான தண்டனை. ஏழாவது, கடவுள் வேஷம் கலைக்கப்படணும். இது உங்களோட மனசு சம்மந்தப்பட்டது. இத்தனை நாளாக அவரை ஏதோ வானத்திலிருந்து குதித்த கடவுள் மாதிரி, அவர் இல்லைன்னா உங்களோட வாழ்க்கையே இல்லை அப்படின்ற மாதிரியும் பயந்துட்டு இருந்தீங்கல்ல, முதல்ல அவரை அந்த பீடத்துலேருந்து எட்டி உதச்சிருங்க. இப்போ கண்ணை திறந்து பாருங்க, அவரும் ஒரு சாதாரண மனுஷன்தான். அவருக்கும் பயம் இருக்கும், அவருக்கும் பொறாமை இருக்கும். தரையில் முட்டி போட்டு எழுந்து நின்று பார்த்தா பக்கத்தில் இருக்கிற எல்லாருமே பூதம் மாதிரி தான் தெரிவாங்க. எழுந்து நின்று கண்ணோட கண்ணை பார்த்தா அவங்களும் சாதாரண ஆள் தான் அப்படின்றது புரியும். அவரை ஒரு சாதாரண ஆளாக பார்க்க ஆரம்பிங்க. உங்களோட பயம் கண்டிப்பாக பறந்து போயிடும். எட்டாவதாக நான் சொன்ன அந்த முக்கியமான விஷயம் சுய மகிழ்ச்சி. கேம் சேஞ்ச் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுனா இதுதான். அவர் தர்ற சந்தோஷத்துக்காக கையேந்தி நிற்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சத நீங்களே செய்யுங்க. தனியாக சாப்பிடுங்க, தனியாக ஊர் சுற்றுங்க, உங்களை நீங்களே கொண்டாடுங்க. நல்லா மண்டையில் ஏற்றிக்கோங்க. வானத்தில் ஜொலிக்கிற சூரியன் அதோட வெளிச்சத்துக்கு எப்போவாது மின்மினி பூச்சிக்கிட்ட கடன் வாங்குதா? நீங்கள் ஒரு சூரியன் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. உங்களோட வெளிச்சம் உங்களுக்குள்ளேயே இருக்குது. என்னைக்கு நீ இல்லைனாலும் நான் ஹாப்பியாக இருப்பேன்டா அப்படின்னு நீங்கள் வாழ்ந்து காட்டுறீங்களோ அன்னைக்கு தான் அவர் சுருண்டு உங்களோட காலில் வந்து விழுவார். இது உறுதி. இனிமேல் அழுதுட்டு மூலையில் முடங்கி கிடக்காதீங்க.
எழுந்து நில்லுங்க. நான் சொன்ன இந்த 8 ஆயுதங்களையும் இன்னைக்கே கையில் எடுங்க. உங்களோட வெற்றி சத்தம் உங்களை அவமானப்படுத்தினவங்களோட காதில் இடி மாதிரி விழணும். கடைசியாக ஒரே ஒரு சின்ன கற்பனை மட்டும் பண்ணி பாருங்கள். இன்னையிலிருந்து 6 மாதம் கழித்து நீங்கள் ஒரு புது இடத்துக்கு போகிறீங்க. நீங்கள் ரொம்ப அழகாக கம்பீரமாக ஒரு ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க. உங்களோட முகம் ரொம்ப ஜொலிக்குது. உங்கள் நண்பர்கள் கூட நீங்கள் நல்லா சிரித்து பேசிகிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களை அவமானப்படுத்தின அதே நபர் அந்த பக்கமாக வர்றாங்க, உங்களை பார்க்குறாங்க. அந்த டைமில் அவங்களோட கண்ணில் ஒரு குற்ற உணர்ச்சி கண்டிப்பாக தெரியும். உங்ககிட்ட பேச கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அப்போ அந்த டைமில் நீங்கள் அவங்கள ஒரு சாதாரண மனுஷனாக பார்த்து சும்மா ஒரு சிரிப்பு மட்டும் சிரிச்சுட்டு உங்களோட வேலையை மட்டும் பார்த்துட்டு போய்கிட்டே இருங்க. அந்த நிமிஷம், அந்த ஒரே ஒரு நிமிஷம் இருக்கு பாருங்க, அதுதான் உங்களோட வெற்றி. இப்போ சொல்லுங்கள், வைரம் எப்போ ஜொலிக்கும் தெரியுமா? அதிக அழுத்தம் கொடுக்கும்போது தான். அவர் கொடுத்த அந்த அவமானம், அழுத்தம், இதுதான் இப்போ நீங்கள் ஜொலிக்க வேண்டிய நேரம். உங்களை மதிக்காதவங்க முன்னாடி கெஞ்சாதீங்க, அழாதீங்க. ஒரு ராணி மாதிரி தலை நிமிர்ந்து வாழுங்க. உலகம் கொஞ்சம் பெருசு தான், ஆனால் உங்களோட வாழ்க்கைன்றது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில இடத்துல பாசிட்டிவ் திங்கிங்கை கொடுத்துருக்கோன்னு நான் நம்புகிறேன். இன்னும் இந்த வீடியோ நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ண மறக்காதீங்க.
Thank you.
Hi friends, welcome and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது